Jenson and Nicholson Paints. Whenever you see color, think of us.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நம்ம ஒரு பொம்பளை பிள்ளை அப்படின்றதால எங்கள் அக்கா பாவாடை சட்டையாக இருக்கட்டும், அவள் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதா இருக்கட்டும், எல்லா செட்டையும் பண்ணியிருக்கேன். ஹாஸ்டலில் பசங்களோட இருந்தால் நல்லா ஆயிடுவான் அப்படின்னு அவங்க நம்பிக்கை வச்சாங்க. அங்கே எனக்கு ஹாஸ்டல் வார்டன்லேருந்து 10th 12th படிக்கிற பசங்கள்லேருந்து எல்லாம் செக்ஸ் ஹராஸ்டாக இருக்கட்டும், இல்லை கேலி கிண்டல் இந்த மாதிரிலாம். சின்ன பிள்ளையா இருக்கம்மா, வெளியெல்லாம் எங்கேயும் போய் கஷ்டப்பட வேணாம், நான் என் பிள்ளை பெத்த பிள்ளையாட்டுக்கும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாசம் காட்டி நல்லா வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அவங்க வீட்டில் நம்ம சம்பளம் இல்லாத ஒரு வேலைக்கு ஆளுன்னு. My society அப்படின்னு ஒரு ஃபவுண்டேஷன் மூலமாக எங்கள் ஒரு 15 திருநங்கைகளுக்கு இலவசமாக கார் ஓட்ட சொல்லி தந்து, வண்டி ஓட்டும்போது என்னை வந்து இன்னமும் சீப்பாக தான் எங்களை பார்க்குறாங்க. அந்த
உங்க கணவரை பத்தி சொல்லுங்க, என்ன பண்றாரு?
அவர் இன்ஜினியரு. நமக்கு ஒரு வாழ்க்கை துணை கிடச்ச மாதிரி எல்லா திருநங்கைகளுக்கும் ஒரு வாழ்க்கை துணை கிடச்சி இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. எனக்குன்னு ஒரு குழந்தை தத்தெடுத்து வளர்க்கணும். நான் படிக்காத படிப்பெல்லாம் படிக்க வச்சு அதை ஒரு நல்லா ஆளாக்கணும்னு தான் எனக்கு ஆசை. தவறான வழிகளில் எதுவும் போகலை அப்படின்னு ஒரு 4 திருநங்கைகளுக்கு எடுத்துக்காட்டாகவும் இருக்குன்ற ஒரு. ஏங்க?
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ரொம்ப அழகான திருநங்கை அக்கா அனுஷியா இருக்காங்க. அவங்க கிட்ட தான் பேச போறோம். வணக்கம்.
வணக்கம்.
நீங்க வந்து ஒரு டாக்ஸி டிரைவரா தொடங்கி இப்போ 4 காரை வந்து வச்சு ஒரு பிசினஸாவே பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களோட லைஃப் எப்படி தொடங்குச்சு?
6th படிக்கும்போது தாங்க. அப்போ தான் நான் வீட்டை விட்டே வந்துட்டேன். சின்ன வயசுலேருந்தே வீட்டில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத பார்த்துட்டு தான் என்னை கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்தாங்க. அங்கே எனக்கு சில கொடுமைகள்லாம் நடந்துச்சு, கசப்பான சம்பவங்கள்லாம் நான் வெளியே சொல்ல விரும்பலை. இருந்தாலும் எனக்கு அப்போ வாழவே பிடிக்காத அந்த வயசுலேயே என்ன பண்ணணும்னு தெரியாமல் அங்கேருந்து 13 வயசு இருக்கும்.
11, 12 வயசுல.
ஆமாங்க. அப்போவே வந்துட்டேன். வீட்டை விட்டு வந்து எங்கேயும் சொல்லாமல் கொள்ளாமல் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு டீ கடையில் தான் போய் வேலை பார்த்தேன். அப்போ அங்கே என்னையும் வேலைக்கு சேர்த்துக்கிட்டாங்க. சாப்பாட்டுக்காவது இருக்கணுமேன்னு சொல்லி ஒரு இடத்துல அண்டி இருந்தேன், வேலை பார்த்தேன். அங்கேருந்து ஒரு திருநங்கைகள் மூலமாக எனக்கு லிங்க் கிடச்சி பெங்களூர் போனேன். அப்படியே என்னுடைய வாழ்க்கை பயணம் தொடர்ந்துருச்சு. ஹாஸ்டலில் பசங்களோட இருந்தால் நல்லா ஆயிடுவான் அப்படின்னு அவங்க நம்பிக்கை வச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் எனக்கு நடந்த கொடுமைகள் அவங்களுக்கு தெரியல. நான் அப்போ சின்ன வயசில் வீட்லேயும் சொல்ல முடியாதானுங்க, அதனால் அப்படியே வந்துட்டேன்.
என்ன பண்ணாங்க ஹாஸ்டல்ல?
நார்மலாக இருக்கிற குழந்தைங்களுக்கு நடக்கிற அந்த டார்ச்சர் தான். பசங்க மாதிரி இருந்தால் தெரிஞ்சுக்காது. அந்த கொஞ்சம் ஃபீமேல் ஆக்டிவிட்டியாக அந்த மாதிரி பண்ணுறத பார்த்துட்டு ஹாஸ்டல் வார்டன்லேருந்து அந்த 10th 12th படிக்கிற பசங்கள்லேருந்து எல்லாம் கொஞ்சம் செக்ஸ் ஹராஸ்டாக இருக்கட்டும், இல்லை கேலி கிண்டல் இந்த மாதிரிலாம் நிறைய நடந்துச்சு. அந்த டார்ச்சர்லாம் பார்க்கும்போது இதுக்கு படிப்பு அப்படி எப்படி படிக்கவே முடியல என்னால். தினம் தினம் ஒவ்வொரு இரவும் எனக்கு நரக வேதனையாக தான் இருக்கும். அதனால எனக்கு படிப்பே வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறேன், சரி எப்படியாவது கஷ்டப்பட்டாவது படிச்சிருக்கலாமோ அப்படின்ட்டு. இருந்தாலும் என்னால் இப்போவும் கண்டினியூ பண்ண முடியல. சரி, அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குங்க.
படிக்க முடியலனாலும் ஒரு பாயிண்ட்ல வந்து நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும், ஆபரேஷன் பண்ணணுன்றதுக்கு காசு தேவைப்பட்டிருக்கும் இல்லையா? சோ அப்ப எப்படி அந்த காசை புரட்டுனீங்க?
அந்த சின்ன வயசில் என்னால் எங்கேயுமே போக முடியாது. ஆனால் தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க திருநங்கை மூலமாக லிங்க் கிடச்சி பெங்களூர் போனேன் இல்லைங்க. அவங்க என்ன நல்லா வச்சு பார்த்துக்கிட்டாங்க. சின்ன பிள்ளையா இருக்கம்மா, வெளியெல்லாம் எங்கேயும் போய் கஷ்டப்பட வேணாம், நான் என் பிள்ளை பெத்த பிள்ளையாட்டுக்கு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாசம் காட்டி நல்லா வச்சுருந்தாங்க. நாட்கள் போக போக அப்புறம் தான் புரிஞ்சிச்சு, சரி டிரான்ஜெண்டர்ஸாக அப்போ என்னன்னே எனக்கு தெரியாது, இப்படி ஒரு இது இருக்குமான்ட்டு. நம்ம பொம்பளை பிள்ளை தான் அப்படின்னு சொல்லி நான் என்னையே நான் முழுசாக மனசார நம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வீட்டில் இருக்கும்போதும் சரி, நானும் எங்கள் அக்காவும் ஆற்றுக்கு போய் குளிக்க போகிறதா இருக்கட்டும், அவள் என்னெல்லாம் பண்ணுறாளோ அதை அப்படியே நானும் பண்ணுவேன். எங்கள் அக்கா சத்தம் போடுவா, நீ ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு. ஏய் நானும் உன்ன மாதிரி தானே, ஏன் அப்படி இருக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லி இது பண்ணுவேன் நான். அதுலேருந்து எனக்கு பையன்ற ஃபீலிங்கே வராது. இப்போ நம்ம ஒரு பொம்பளை பிள்ளை அப்படின்றதால எங்கள் அக்கா பாவாடை சட்டையாக இருக்கட்டும், அவள் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதா இருக்கட்டும், எல்லா செட்டையும் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி இருக்கிறதுனால இவங்க நம்மளை பொம்பளை பிள்ளையாட்டக்க பார்த்துக்கிறேன்னு சொல்லும்போது ஆசை, புதுசாக ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அங்கே போய் இருக்கும்போது கவுனு, பாவாடை சட்டை இதெல்லாம் கொடுக்கும்போது நானும் ஆசையாக அவங்க வீட்டில் போய் தங்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அவங்க வீட்டில் நம்ம சம்பளம் இல்லாத ஒரு வேலைக்கு ஆளுன்றது. இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வெளியே நடந்த கொடுமையை விட இது ரொம்ப பரவாயில்ல. நம்ம வந்து பொம்பளை பிள்ளை, வீட்டு வேலையெல்லாம் நம்ம தான் பார்க்கணும், துணிமணிலாம் துவைச்சி போடணும், வீட்டில் நம்ம அப்பா அம்மாவுக்கு சமைச்சு போட மாட்டோமா, அந்த மாதிரி மூத்த திருநங்கைகளுக்கு நம்ம தான் சமைச்சு போடணும்னு சொல்லி அவங்க வீட்டில் இருக்க பழகிட்டேன். அதுக்கப்புறம் வயசு வர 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 எடுத்து சொல்லி புரிய வச்சாங்க. நம்ம சம்பாதிக்கணும்னா வேறு வழி இல்லை தங்கம், நீ படிச்சிருந்தீன்னா கூட ஏதாவது உனக்கு வெளியே எங்கேயா வேலை வாங்கி தருவோம், படிக்கிறியான்னு கேட்டாங்க. எனக்கு அந்த பழைய இன்சிடெண்ட்லாம் நடந்ததுனால நான் படிக்க போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே உனக்கு பிடிச்ச மாதிரி இருமா அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் என்னோடய சர்ஜரி இதுக்கெல்லாம் காசு தேவைப்பட்டதுனால நான் வேறு வழி இல்லாமல் நார்த் இந்தியாவிலலாம் போய் கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் எங்கள் வீட்டில் எல்லாம் தெரிய வந்து என்னை அப்செட் பண்ணிக்கிட்டாங்க. அப்படிங்கும்போது சரி நம்ம இப்படி தான் பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சால் மறுபடியும் வீட்டில் ஏற்றுக்க மாட்டாங்களோ அப்படின்ற ஒரு பயத்துலேயே சரி நம்ம ஏதாவது ஒரு தொழில் பண்ணுவோம், இப்படி வேலைக்கு போகிற மாதிரி காட்டிக்கிட்டோம்னா அவங்க நம்மளை அப்செட் பண்ணிக்குவாங்க, ஏற்றுக்குவாங்க அப்படின்ற நம்ம வீட்டுக்கு பெருமையாகவும் இருக்கும். என் பையன் வெளியே போய் கஷ்டப்பட்டாலும் தவறான வழிகளில் எதுவும் போகலை அப்படின்னு ஒரு 4 திருநங்கைகளுக்கு எடுத்துக்காட்டாகவும் இருக்குன்ற ஒரு எனக்குள்ளே தோணுச்சு. My society அப்படின்னு ஒரு ஃபவுண்டேஷன் மூலமாக எங்கள் ஒரு 15 திருநங்கைகளுக்கு இலவசமாக கார் ஓட்ட சொல்லி தந்து அது லைசன்ஸும் எடுத்து தந்தாங்க. அது மூலமாக தான் எனக்கு டிரைவருன்ற ஒரு அங்கீகாரம் கிடச்சிச்சு. அது பெருமையாக சொல்லுவேன், நான் திருநங்கையாக இருந்து ஒரு கால் டாக்ஸி ஓட்டுற அளவுக்கு வளர்ந்து இப்போ சொந்தமாக கார் வாங்கி என்ன சார்ந்து ஒரு 4 திருநங்கைகளுக்கு வேலை கொடுக்குற அளவுக்கும் இருக்கிறேன். ஆனால் இப்போதைக்கு திருநங்கைகள் ஆர்வமாக இல்லை டாக்ஸி ஓட்டுறதுக்கு. ஆனால் டிரைவிங் சொல்லி கொடுத்துருக்குறேன், வந்தாலுமே நான் கார் தர ரெடியாக இருக்கிறேன் வேலைக்கு. ஆனால் இப்போதைக்கு 4 பசங்க தான் இப்போ இருக்காங்க. அவங்க மெயின்டைன் பண்ணி அவங்கள வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அப்படியே போயிட்டுருக்கேங்க.
நீங்க ஒரு பிசினஸ் வுமனா ஆயிட்டீங்க இல்லையா? பட் நீங்க சொன்னப்போ நெறைய விஷயங்கள்ல வந்து வீட்ல வேலைக்காரியா வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நார்த் இந்தியாவுக்கு போனேன். இதெல்லாமே நெறைய ஒரு தடங்கலா தானே இருந்திருக்கு. இங்க நம்ம சவுத் இந்தியால தமிழ்நாட்டுல ஒரு திருநங்கை பார்க்குற விதமும், நார்த் இந்தியால ஒரு திருநங்கைய பார்க்குற விதமும் எப்படி இருக்கும்க்கா?
நார்த் இந்தியாவில் வந்து அவங்க நம்புகிறாங்க, இந்துக்கள் வந்து ஆணித்தரமாக நம்புகிறாங்க. திருநங்கைகள் வந்து ஒரு விசேஷத்துக்கும் கலந்துக்கிட்டால் அவங்கள்ட்ட ஆசீர்வாதங்கள் வாங்கினா நல்லது நடக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. அது இன்ன வரையும் இருக்குது. நானும் நிறைய கல்யாணத்துக்கும் சரி, வீட்டு கிரகப்பிரவேசமும் சரி, அவங்களாம் போயிட்டு நிறைய பேருக்கு ஆசீர்வாதங்கள் பண்ணியிருக்கோம். அவங்க கூட இருக்கும்போது போயிருக்கிறோம். நான் சின்ன பிள்ளையா இருப்பேன், எனக்கு மூத்தவங்களா இருப்பாங்க. அது இருந்தாலும் ஆசீர்வாதம் வாங்குன்னு சொல்லி பண்ண சொல்லுவாங்க. அதெல்லாம் பண்ணியிருக்கிறேன். அவங்க நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கை தானேங்க வாழ்க்கை, அதில் ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கேயும் அந்த நம்பிக்கை இருக்குது. அது அவங்க எங்களை மனுஷங்களாகவே பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஒரு சில பேர் தெய்வமாகவும் பார்க்குறாங்க, ஒரு சில பேர் முகம் சுளிக்கிற மாதிரி சலிப்பு தன்மையோடவும் பார்க்குறாங்க. எங்களை அப்படிலாம் பார்க்க நான் சொல்லலை, எங்களை மனுஷங்களாக பாருங்கள். உங்களை மாதிரி தான் நாங்களும். ஒரு உங்கள் வீட்டில் ஒரு அக்கா, தம்பி, அண்ணன் இந்த மாதிரி இருந்தால் எப்படி நீங்கள் பார்ப்பீங்க? அந்த மாதிரி எங்களையும் பாருங்கள். வேற்றுக்கிரகவாசி ஒன்றுன்னு கிடையாது இல்லைங்க. நாங்கள் அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் ஒன்றும் இல்லைங்க.
பட் அங்க இருந்தப்போ தான் அம்மா அப்பா கிட்ட இருந்து வீட்ல இருந்து கால் வந்தது, நாங்க உங்களை ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்க. அந்த நாள் எப்படி இருந்தது? என்ன சொன்னாங்க வீட்ல?
வீட்டிலேருந்து அம்மா கூப்பிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லவும் அவங்க கொஞ்சம் இல்லை போகக்கூடாது, இரு, சர்ஜரி பண்ணணும் தானே வந்து இருக்கிற, இருந்துட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வீட்டு பார்க்கணும் பிடிக்கணும்னு ஆசை வந்துருச்சு. சரின்ட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லாமல் அப்படியே எஸ்கேப் ஆகி தமிழ்நாடு போனால் போதும்னு வந்தேன். ஆனால் வந்தப்போ அந்த ட்ரெயின் கோயம்புத்தூர் தான் வந்து ரீச் ஆச்சு. சரி கோயம்புத்தூருன்றப்ப எனக்கு தெரிஞ்சவங்க இங்கே 2-3 பேர் இருக்காங்களா, அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி இங்கே வந்து இருந்துட்டேங்க.
ஒரு டிரைவரா நம்ம வந்து வாழ்க்கையை தொடங்கும் போது ஒரு ஒரு கஸ்டமர்ஸ் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பெண் வந்து ஓட்டுறாங்க, இல்ல ஒரு திருநங்கை ஓட்டுறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களோட பிஹேவியர் எதுவும் மாறி இருக்கா?
வண்டி ஓட்டும்போது என்னை வந்து பொண்ணாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா நான் ஹைட்டாக இருக்கிறதுனால இறங்கி வந்தால் தான் இவங்க ட்ரான்ஸா அப்படின்னுலாம் பார்ப்பாங்க. இந்த டாக்ஸி ஓட்டுறதுக்கு முன்னாடி ஆட்டோ தான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அப்போல்லாம் கன்ஃபார்மாக தெரியும் இவங்க ட்ரான்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் பயப்படுவாங்க. இந்த மாதிரி நிறைய நடந்துச்சு.
பயப்படுவாங்களா? ஏன்?
திருநங்கைகள் வண்டி ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லும்போது சாதாரணமாக பஸ்ஸில் போகும்போதே நாங்கள் போய் உக்காந்தோம்னா அவங்க எழுந்திரிச்சி நின்றுக்கிட்டு கூட வந்துடுவாங்க. எங்கள் கூடலாம் சகஜமாக பழக மாட்டாங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் நான் வண்டி ஓட்டுறேன்னு சொல்லும்போது அவங்களுக்கு கொஞ்சம் பயந்தானுங்க. அதனால் சரின்ட்டு ஆனால் போக போக எனக்கும் நிறைய ரெகுலர் ஃபேமிலியிலேருந்து அவங்க வீட்டு ஒரு டிரைவராக நான் தான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ற அளவுக்கு பழகிட்டேன் மக்களோட. கோயம்புத்தூர் மக்கள் வந்து என்னை அப்செட் பண்ணிக்கிட்டாங்க. வெளியூரில் இன்னமும் சரி, இந்த தென் மாவட்டங்கள்லாம் போனால் இன்னமும் சீப்பாக தான் எங்களை பார்க்குறாங்க. அந்த பார்வை கொஞ்சம் மாறணும்னு தான் நான் எதிர்பார்க்குறேங்க.
அப்படி வந்து ஒரு வேலை நமக்கு செட் ஆயிடுச்சு, வீட்லயும் வந்து ஓகே அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்ல எப்படி அக்செப்ட் பண்ணாங்க உங்களை?
ஸ்டார்டிங்கில் அதான் கேட்ரிங் வேலைக்கு போயிட்டு இருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்க. அதை வச்சு அப்புறம் இங்கே என்னை பார்க்கணுன்னு சொன்னாங்க. நான் அப்போ எல்லாம் சக திருநங்கைகளோடு தான் இருந்தேன். இல்லைம்மா நான் தனியாக வீடு பிடிச்சிட்டு இருக்கும்போது சொல்கிறேன், அப்போ வாங்க, இப்போ வேண்டாம் அப்படின்னு சொன்னப்போ சரின்ட்டு அப்புறம் கொஞ்ச நாள் வந்தாங்க. என் கூடயே எங்கள் அம்மா இருந்தாங்க. இந்த சாய் ட்ரஸ்ட் மூலமாக எனக்கு ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்தாங்க. அந்த ஆட்டோ அப்போ ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் பெருமையாகவும் இருந்துச்சு. எங்கள் வீட்டில் இதை வச்சு மேனேஜ் பண்ணிட்டேன். நான் டாக்ஸி தாம்மா, இது ஆட்டோ தாம்மா ஓட்டுறேன் அப்படிங்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் பெருமையாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் என்னை கோயம்புத்தூருக்கு வந்து பார்க்க வந்தப்போ பரவாயில்ல நல்லா தான் இருக்கிற, நான் பொம்பளை பிள்ளை பெற்றிருந்தா நீ இப்படி தான் இருந்திருப்பியா அப்படிலாம் சொல்லி என்னை ரொம்ப ஆர்வமாக பார்த்து அவங்களுக்கு ஒரு ஆனந்தம்.
இல்லையா?
எங்கள் அக்கா வந்து கல்யாணம் கட்டி கொடுத்து போனதுக்கப்புறம் நானும் வீட்டில் இல்லையா, அதுக்கப்புறம் என் பெத்த பிள்ளைய என்னை பொண்ணாக தான் பார்த்தாங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. எப்படி அந்த மகிழ்ச்சி என்னால் வெளியே சொல்ல முடியல, அவ்வளோ ஒரு இது.
நைஸ். ஆனா அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு திருமணம் நடந்திருக்கு இல்லையா? அத பத்தி சொல்லுங்க.
ரொம்ப நாளாகவே நானும் என் கணவரும் ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் பழகிட்டு இருந்தோம்.
ஒரு கட்டத்தில் அவருக்கும் பொண்ணு கிடைக்கல. அவர் 90 கிட்ஸு. பொண்ணு கிடைக்காத பட்சத்தில் சரி நீயும் பொண்ணு மாதிரி தான்டா இருக்க அப்படின்னு சொல்லி என்ன அப்செட் பண்ணிக்கிட்டாங்க. நான் இருங்க எங்கள் வீட்டில் சொல்லிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். எங்கள் வீட்டில் சொன்னேன். எங்கள் வீட்டில் ஆமாம்மா நீ தனியாக எத்தனை நாளைக்கு தான் இருப்ப, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும்ல அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பொண்ணாக தானே பார்க்குறாங்க எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் சேர்ந்து பண்ணி வச்சுட்டாங்க கல்யாணம்.
ம்.
சரி, திருமண வாழ்க்கை ரொம்ப நல்லா போயிட்டுருக்குதுங்க.
சூப்பர். உங்க கணவர பத்தி சொல்லுங்க. என்ன பண்றாரு?
அவர் இன்ஜினியரு, நல்லபடியாக பார்த்துக்கிறாரு. இப்போ டாக்ஸி ஓட்டெல்லாம் வெளியே போக வேணாம், நீ ஆள் போட்டு பாரு, டிரைவிங் சொல்லிக் கொடு, உங்கள் இலக்கு மக்களுக்கு டிரைவிங் சொல்லிக் கொடு, நீ ஒரு எக்ஸாம்பிளாக இரு, நிறைய பேரை நல்வழிப்படுத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி ஓகே, நமக்கு ஒரு வாழ்க்கை துணை கிடச்ச மாதிரி எல்லா திருநங்கைகளுக்கும் ஒரு வாழ்க்கை துணை கிடச்சி, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை துணை கிடச்சிச்சின்னா வேறு யாரும் தவறான வழிகளில் போக மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துச்சு.
சோ உங்க கணவர் வந்து உங்களோட ஃப்ரெண்டாவே இருந்து இப்போ வந்து உங்கள ஏத்துக்கிட்டாரு. ஆனா உங்க கணவரோட அப்பா, அம்மா அவங்க சைட்லாம் வந்து என்ன சொன்னாங்க கல்யாணத்தப்போ?
கல்யாணம் பண்ணதெல்லாம் அவர் இன்னும் வீட்டில் சொல்லலை. ஆனால் தெரியும் நாங்கள் ஒன்றா தான் இருக்கிறோன்னு சொல்லி. ஏன்னா நாங்கள் 2 பேரும் ஒரே கம்பெனியில் வேலை பார்க்குறோன்னு தான் சொல்லி வச்சுருக்கிறாரு.
ம்.
அவங்க வீட்டிலேருந்து அவங்க அம்மா அப்பாவெல்லாம் வந்து என்னை பார்த்தாங்க. என்ன இன்ன வரையும் பொண்ணுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. அவங்க ரொம்ப வில்லேஜுன்றதுனால அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. பார்த்தாலும் சந்தோஷம்தான்.
சோ அதுக்கப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு வேலை இருக்கு. வாழ்க்கை ரொம்ப முழுமையா இருக்கு அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா?
இன்னும் என்னோடய வாழ்க்கை முழுமையாக ஆகலைன்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
ம்.
எனக்குன்னு ஒரு குழந்தை தத்தெடுத்து வளர்க்கணும். வளர்த்து அதை நல்லா படிக்க வச்சு, நான் படிக்காத படிப்பெல்லாம் படிக்க வச்சு அதை ஒரு நல்லா ஆளாக்கணும்னு தான் எனக்கு ஆசை. கூடிய சீக்கிரம் அதுவும் நிறைவேறிடும் என் வீட்டுக்கார் சொல்லியிருக்கிறாரு.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுபோக எங்களுடைய திருநங்கைகள் மக்கள், அதை என்னை சார்ந்து வர திருநங்கைகள் மக்களை நல்லா படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், நல்ல வேலை வாய்ப்புகள் ரெடி பண்ணுற அதெல்லாம் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போதைக்கு.
ம்.
அப்படி ஒரு பொண்ணு தான் இப்போ படித்து ஹைதராபாத்தில் ஐடி கம்பெனியில் வேலை கிடச்சிருச்சு. படிப்புக்குன்னு சொல்லி வந்து என்கிட்ட ஃபீஸ் கட்டக்கூட முடியல, என்ன படிக்க வைங்க அம்மா அப்படின்னு சொல்லி வந்து நின்னா. சரின்ட்டு ஒவ்வொரு செமஸ்டரும் 25,000 ஃபீஸ் கட்டி படிக்க வச்சிட்டோம். படிக்க வச்சு இப்போ ஐடி கம்பெனியில் வேலை கிடைக்க போகுது. இந்த மாதம் ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவ மூலமாக இன்னும் 4 திருநங்கைகள் அடுத்தடுத்த லெவலுக்கு போவாங்கன்ற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு.
பியூட்டிஃபுல். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இது கேட்கும்போது. ஆனா மக்கள் வந்து இப்போ இப்போ நீங்க படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கூட எனக்கு அந்த நினைவுகள் வருது. அது ஒரு ட்ராமாவா தான் இருக்கு இல்லையா? சோ இந்த மாரியான ட்ரீட்மெண்ட் மாறணும் அப்படின்னா, இந்த சமூகத்துக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாரி என்ன சொல்ல விரும்புறீங்க?
மற்றவங்கள குறை சொல்லக்கூடாதுங்க, நம்ம நம்ம தப்பை திருத்திக்கணும். எங்கள் அம்மா அப்பா என்னை அவங்க தெரிஞ்சு பண்ணாங்களோ தெரியாமலும் பண்ணாங்களோ தெரியல. இந்த சொசைட்டிக்கு பயந்து கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்துட்டாங்க. அவங்க என் பிள்ளை தான், எப்படி இருந்தால் என்ன, வீட்டிலேருந்தே படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி படிக்க வச்சுருந்தா நான் இந்த அளவு ஓரளவுக்காவது படிச்சிருந்துருப்பேன். படிச்சிருந்து வீட்டோடு இருந்திருந்திருப்பேன். அந்த மாதிரி அவங்க வீட்டில் இந்த மாதிரி ஒரு குழந்தை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒதுக்க வேணாம். 4 பேர் தப்பாக பேசுகிறாங்க, நம்ம மான மரியாதை போயிடும், கௌரவம் போயிடும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்கள் குழந்தைய நீங்கள் உங்கள் குழந்தை தானே, அது நீங்கள் பார்த்து வளர்த்துக்கோங்க. நீங்கள் வேணான்னு சொல்லி விட போகவும் தான் அது வெளியே போய் யாரையோ நம்பி போய் கஷ்டப்படுறாங்க. அப்படின்ற பட்சத்தில் எது வந்தாலும் பரவாயில்ல. இப்போ ஒரு பொண்ணு வயசுக்கு வந்தால் சீர் பண்ணுறீங்க, கல்யாணம் காட்சி பண்ணுறீங்க, அந்த மாதிரி எங்களையும் ஒரு குழந்தையா பாருங்கள். இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் நிறைய இருக்குது, ஈஸியாக எல்லாமே கற்றுக்கலாம். அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே நீங்கள் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் தவறான வழிகளில் போக மாட்டோம். நாங்கள் இப்போ நான் ஒரு சில எனக்கு கிடைச்ச வாய்ப்பு மாதிரி நிறைய திருநங்கைகளுக்கு கிடைக்கல, அதுதான் உண்மை. கிடைச்சாலும் ஒரு சில பேர் மிஸ்யூஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் வாய்ப்பு கிடைக்கணும்னா ஃபஸ்ட்டு படிக்கணும். படித்தா போதும், தன்னம்பிக்கை தானாக வளர்ந்துரும். இது மாற்றத்திற்கான நேரம் தான். நாங்கள் எங்களை மாற்றிக்கிறோம். எனக்கு கிடைத்த வாய்ப்பு மாதிரி நிறைய திருநங்கைகளுக்கு கிடைக்காது. அப்படின்ற பட்சத்தில் ஒரு சில பேர் தவறான வழிகளில் போகலாம். அது அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக அவங்க போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு நாள் கண்டிப்பாக அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அவங்க வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. இந்த கோயம்புத்தூர் திருநங்கைகள் மட்டும் நான் சொல்லலை, எல்லா திருநங்கைகளுக்கும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எனக்கு கிடைச்ச மாதிரி அந்த பொதுமக்களாகிய நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்க. உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இல்லை ஆப்போசிட்லேயோ இல்லை உங்கள் வீட்டு ஃப்ளாட்லேயோ ஏதோ ஒரு திருநங்கைகள் இருந்தால் அவங்களுக்கு உதவி செய்யாட்டியோ உபத்திரம் பண்ணாமல் இருந்தால் போதும். அதுதான் நான் ரொம்ப கேட்டுக்கிறேன். ஏன்னா நாங்கள் தினம் தினம் ஒவ்வொரு பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணி தான் வந்துக்கிட்டு இருக்கிறோம். மேற்கொண்டும் நீங்கள் எங்களை காயப்படுத்தினா அந்த முன்னேறி வரணுன்ற மென்டாலிட்டியே இல்லாமல் போயிடும் எங்களுக்கு. அதனால் உங்களை நாங்கள் எங்களை மாற்றிக்கிட்டோம், நீங்கள் உங்களை மாற்றிக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க அக்கா. அதுல வந்து நீங்க பட்ட கஷ்டத்துல இருந்து எப்படி அதை டேக்கிள் பண்ணி வரணுன்றது வரைக்கும் நிறைய பேருக்கு கண்டிப்பா ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும்னு நான் நம்புறேன். ரொம்ப நன்றிக்கா.
ரொம்ப நன்றிங்க.
Jenson and Nicholson Paints. Whenever you see color, think of us.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.